நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வார கடைசியான இன்னைக்கு தங்கம் விலை சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று ஓரளவுக்கு தான் சரிஞ்சிருந்தது. இன்னைக்கு சவரனுக்கு கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேலே சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறது வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 22 கேட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 11,550 ரூபாய், கிராமுக்கு 190 ரூபாய், கிட்டத்தட்ட 200 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லேயே சரிஞ்சிருக்கு. சவரனா வாங்கினீங்கன்னா 92,400 ரூபாய் நண்பர்களே. சவரனுக்கு 1520 ரூபாய் அட்டகாசமாக சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து சுத்த தங்கமாக 24 கேரட் தங்கம் சரிஞ்சிருக்கு. என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,600 ரூபாய், கிராமுக்கு 207 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,00,800 ரூபாய், சவரனுக்கு 1,656 ரூபாய் சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, தங்கம் விலை போலயே வெள்ளி விலை இன்னைக்கு அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 175 ரூபாய், கிராமுக்கு 5 ரூபாய் சரிஞ்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே சூப்பராக சரிஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளி 1,75,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலோ இல்லை குறைஞ்சாலோ மறுபடியுமே நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சு அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.